السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த மார்க்கத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாகவும் நமக்கு வழிகாட்ட இருக்கின்றான். இனி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக இந்த உலகில் வாழக்கூடிய மக்களுக்கு நமக்கு இறையச்சத்தை வலியுறுத்துகிறான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வலகத் வஸ்ஸைனல் லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வையாக்கும் அத்தகுல்லா. அல்லாஹ் தஆலா நாம் உமக்கு வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கும் வசியத் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா வசியத்து செய்கின்றான். ஒவ்வொரு அடியார்களும் நம்ம அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், இறைவன் சொன்னதை செய்ய வேண்டும், இறைவன் தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். எனவே இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய நாம் இபாதத்திலையும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த உம்மத்தில் நாம் சகோதரத்துவத்தையும் சகோதரத்துவமாக நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சகோதரத்துவத்தை நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறான். இந்த உம்மத்தில் ஒவ்வொரு அடியார்களும் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதை தான் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லி காட்டுகிறான். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமினான ஒவ்வொரு அடியார்களும் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருக்கிற உற்ற சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா, இறை நம்பிக்கையாளர்கள் அனைவர்களுமே சகோதரர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும். சகோதரத்துவமாக நாம் இருக்கின்ற பொழுது, ஒரு அடியான் ஒரு தவறை செய்கின்ற பொழுது அதில் நாம் கோபப்படாமல் நம்முடைய கோபத்தை அடக்கிக் கொள்ள வேண்டும். அது முத்தகீன்களுடைய பண்பு, இறையச்சத்தினுடைய பண்பு, சொர்க்கவாசியுடைய பண்பு. அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். கோபம் வருகின்ற பொழுது அந்த கோபத்தை முத்தகீன்கள், இறையச்சம் உடையவர்கள் தன்னுடைய வாயினால் அவர்கள் அதை விழுங்கிக் கொள்வார்கள், அடக்கிக் கொள்வார்கள், வாயால் மென்று விடுவார்கள். காதிமீனல் கைத், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்கள் செய்கிற பாவங்களை அவர்கள் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இது போன்ற நன்மையை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். எனவே ஒவ்வொரு அடியார்கள் நாம் சகோதரத்தின் அடிப்படையில் கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும். நீ ஒரு அடியார் ஒரு தவறு செய்து விட்டால் அதை நீங்கள் மன்னித்து விடுங்கள், அதை பொருட்படுத்தாமல் ஆகிவிடுங்கள். ஏனென்றால் நீங்கள் பிறரை மன்னிப்பதின் மூலமாக அல்லாஹ் அலா துஹிப்புனா யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் நேசிக்க மாட்டீர்களா நாம் பிறரை மன்னிப்பதின் மூலமாக அல்லாஹ் நம்மை மன்னிக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிட்டார். எனவே சகோதரத்துவம் என்பது ஒரு மனிதன் தவறு செய்கின்ற பொழுது அந்த தவறை நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகின்றான். அதே போன்று நம்முடைய சகோதரத்துவம் என்பது நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. வாலிதேன் இஹ்சானா, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையான முறையில் சகோதரத்துவ முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. அதே போன்று அண்டை வீட்டார்கள் ஜார் ஜும்பு, அண்டை வீட்டாருடைய சகோதர சகோதர அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு சொன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று வசியத் செய்து கொண்டே இருப்பார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அண்டை வீட்டார் நம்முடைய சொத்திற்கு வாரிசுகளாக ஆகிவிடுவார்கள் என்ற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய சகோதரத்துவம் கணவன் மனைவிக்கு மத்தியிலேயும் சகோதரத்துவத்தை நடைமுறையில் படைபடுத்திக் கொள்ள வேண்டும், அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். வாஷிருன் பில் மஅரூஃப், அழகிய முறையில் உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறார். எனவே இந்த உம்மத்தில் சகோதரத்துவம் மிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் தஆலா சகோதரத்தினுடைய உண்மை நிலையை சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி உன்சா வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லித்தஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். நாம் நிச்சயமாக நாம் மனித ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உங்களை படைத்திருக்கிறோம், கோத்திரங்களாகவும் கிளைகளாகவும் நாம் பிரித்திருக்கிறோம். ஏன் லித்தஆரஃபு, நீங்கள் ஒருவர் ஒருவரை அறிந்து கொள்வதற்காக. பல இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், யார் தக்வா உடையவராக இருக்கிறார், யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கிறார், யார் அல்லாஹ்வை வைக்கொள்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தவர், கண்ணியமிக்கவர் என்று அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உம்மத்தில் நாம் சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், சகோதரத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்போது நம்முடைய இறையச்சத்தினுடைய உண்மையான வெளிப்பாடு சகோதரத்துவத்தை நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே தான் அல்லாஹ் தாலா இறுதியாக குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபி சில்மி காஃபா, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகள் நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குத்துவாத் ஷைத்தானுடைய ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். எனவே ஈமான் கொண்ட இறை அடியார்களே, நம்முடைய உள்ளத்தில் சகோதரத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் தக்வாவினுடைய இறையச்சம், தக்வாவினுடைய அடிப்படை என்பதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகின்றது. எனவே குர்ஆன், அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையும் தான் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருப்பதின் காரணமாக நம்முடைய வாழ்நாளில் நாம் சகோதர உம்மத்தில் சகோதரத்துவத்தை பின்பற்றி நடக்க வேண்டும். அதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்நாளில் சகோதரத்துவத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.